கஷ்சைக பிரியதரிசனஹா. ஒருத்தனை பார்த்தா ஒருத்தாள்கிட்ட மட்டும் சர்வ பிரியதரிசனா இருக்கணும், எல்லார் இடத்துலயும் பிரியம் உள்ளவனா இருக்கணும். இப்ப சிலவாளுக்கு எப்படின்னா ஒருத்தரை பிடிக்கும், அதே ஆசாமி இன்னொருத்தருக்கு பிடிக்காது. அப்படி இருக்கக்கூடாது. எல்லா லோகத்துல இருக்கிறவா எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு மனிதனா இருக்கணும். கஷ்சைக பிரியதரிசனஹா. அது மட்டும் இல்ல, ஆத்மவானு, ஆத்மவானுங்கிறார். ஆத்மவானுன்னா என்னன்னா ஒரு சத் சத் சன் சன்மார்க்கத்துல வாழ்க்கையை நடத்தவனா இருக்கணும். ஆத்மவானு கஹா ஜிதக்ரோதஹா. ஜிதக்ரோதஹான்னா கோபத்தை ஜெயிச்சவனா இருக்கணும். சிடுசிடுன்னு எப்பொழுதும் கோவிச்சுட்டே இருந்தாலும் நன்னா இருக்காது, அதற்குன்னு கோபத்தை சுத்தமா விட்டாலும் நன்னா இருக்காது. எப்படி இருக்கணும்னா எந்த இடத்துல கோபம் வரணுமோ அந்த இடத்துல கோபம் வரணும். சுவாமியுடைய குணம் அப்படிதான் இருக்கும். எப்பொழுதும் சிடுசிடுன்னு இருக்கவும் மாட்டார். கோப கோபத்தோடயே யாராவது ஒருத்தர் இருந்தானா என்னன்னா அவர் பக்கத்துல போகாதீங்க சார், அவர் ரொம்ப சிடுமூஞ்சியா இருப்பார்ன்றுவா. அதற்குன்னு எப்பொழுதுமே கோபமே இல்லாத ஒரு சாத்வீகத்தை காமிச்சுட்டே இருந்தோம்னா அவர்கிட்ட நீங்க என்ன வேணா பேசலாம் சார், அவர் கோபமே வராதுன்றவா, மதிக்கவும் மாட்டார். எப்படி இருக்கணும்னா ஜிதக்ரோதா, அதை தன்வசப்படுத்தி வச்சுட்டு இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு குணமுடையவனா இருக்கணும். தியுதிமானு ஸ்வயம் தேக காந்தி உடையவனா இருக்கணும். தேகத்துல எப்பொழுதும் ஒரு பிரகாசம் இருந்துட்டே இருக்கணும். எப்படின்னா ராமருடைய அந்த திருமேனியை பார்த்தா அந்த கம்பர் வர்ணிக்கிறார், தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகமழ் தொடுகமல தாழ் கண்டார் தாழே கண்டாருங்கிறார். யார் யார் அந்த சுவாமி அப்படி நடந்து வரார், தசரதனை பார்க்க நடந்து வரார், அலங்காரம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி நடந்து வர காலத்துல அந்த அயோத்தி ஜனங்கள்லாம் எப்படி பார்த்தான்னா ஒரு அங்கத்தை பார்த்தவா அந்த அங்கத்திலேருந்து கண்ணே எடுக்கலையாம். அப்பேற்பட்டதான திருமேனியை கொண்டு வரா ராமர். ஒரு ஒரு தோளை பார்த்தவா தோளை பார்க்கறா, கண்ணை பார்த்தவா கண்ணை பார்க்கறா, சிரசை பார்க்கறவா சிரசை பார்க்கறா, சுவாமியுடைய புஜ பராக்கிரமத்தை பார்க்கறவா அதை பார்க்கறா, நாபிய பார்த்தவா பார்க்கறா, சுவாமியுடைய பாதத்தை பார்க்கறவா பார்த்துட்டே இருக்கா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அங்கத்தை பார்க்கறா, ஆனா அந்த அங்கத்திலேருந்து கண்ணை நகர்த்தவே இல்லை. ஏன்னா அப்படி உரிய தேக காந்திய உடையவரா அந்த ராமச்சந்திர பிரபு. அப்படி இருக்கணும்.